ரவிசங்கர் சார், இந்த பிரச்சனையை இன்னும் ஒரு ராஜதந்திர உறவோட கையாண்டிருக்கலாம், கையாளவில்லை. இன்னொரு பக்கம் வங்கதேசத்துல நடக்கிறதுங்கிறது வந்து நேற்று வரை அங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை வெடிக்க போகுதுன்னு தெரியல, ஆனா இன்னைக்கு நடந்திருக்கிறதுங்கிறது ஒரு அலாமிங் சிஸ்டம் அப்படிங்கிறத தான் திரும்ப திரும்ப ரெண்டு பேரும் ஆர்கேயும் முத்துகிருஷ்ணனும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, கண்டிப்பாங்க. இது வந்து ஆர்கேவும் சொன்னார், முத்துகிருஷ்ணன் சொன்னார். இதில் குறிப்பாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஜூலை 19 அப்போ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டே விட்றாங்க. இது வந்து இன்டர்னல் இஷ்யூ ஆஃப் பங்களாதேஷ் அப்படின்னு, பங்களாதேஷுடைய உள்நாட்டு விவகாரம் அப்படின்னு. அதை ரொம்ப கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னால் அந்த பேச்சுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதை வந்து இல்லை பங்களாதேஷ் அரசாங்கம் வந்து மக்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய டிமாண்ட்ஸ் எல்லாம் ஏற்றுட்டு அங்கே அமைதியை காக்கணும், இது காக்கணும் அப்படிலாம் சொல்லி வச்சோம் அப்படின்னா, நாளைக்கு ஒரு வேளை இவங்க ஹசீனா வந்து வித் the help of இராணுவம் அண்டு போலீஸ் உதவியோட இதை வந்து இந்த விவகாரத்தை நல்லபடியாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா, ஹசீனா அவங்க இதுவரைக்கும் இந்தியாவோடு இருந்த ஸ்ட்ராங்காக இருந்த ரிலேஷன்ஷிப் அதனால் அடி வாங்கலாம். அதனால் அன்னைக்கு பேசினது அதுதான். இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லாமே முடிஞ்சு போயிடுத்து. ஹசீனா அவங்க நாட்டை விட்டு ஓடி வந்தாச்சு. அகைன் இனிமேல் அவாமி லீக் இந்த இந்தியா இவங்க இந்த லாஸ்ட்டு 9 வருஷம் 2015லேருந்து 2024 வரைக்கும் இவங்க தான் இருக்காங்க. இந்த 9 வருஷத்தில் இந்திய அரசாங்கமும் ஹசீனா அவங்க அவாமி லீக் பார்ட்டி இவங்களோட தான் இவங்களோட உறவை எல்லாம் பார்க்குறச்ச அப்படி தான் இருந்திருக்கு. அதை தாண்டி மற்ற எதிர்கட்சிகளோட, எதிர்கட்சின்னா BNP Bangladesh National Party and இன்னொன்று அந்த பங்களாதேஷ் ஜமாத்தி இஸ்லாமே, அதை விட்டுருங்க, அது ஒரு இந்த ரெவல்யூஷன் பார்ட்டி மாதிரி, அது வேண்டாம். ஸோ அந்த வித அவங்களோட எந்த அளவுக்கும் ஒரு அலைன்மெண்ட்டு அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்ததுனால இன்றைக்கி அவாமி லீக் அதாவது ஷேக் ஹசீனா கவர்மெண்ட்டு கவுந்தாச்சு. ஸோ இப்போ என்ன ஆகணும்னா, இந்தியா வந்து இப்போது புதுசாக இப்போ இவங்க வராங்க, இவங்க உள்ளே வந்திருக்காங்க ஹசீனா. இவங்களுக்கு என்ன பண்ணலாம்? இவங்க 100 பேர் 300 பேர் ரத்தக்கரையோடு வந்திருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அரசியலில் ராஜபக்ஷே இவங்கெல்லாம் போயிருக்காங்க, போகிறச்சு எப்படி போனாங்க, திரும்பி வந்திருக்காங்க, இந்தியாவுக்குள்ளே வந்திருக்காங்க. இவங்க செஞ்சதெல்லாம் ரைட்டெல்லாம் நான் சொல்ல வரல. அரசியல் நடந்திருக்கு, அரசாங்கம் நடந்திருக்கு. இதில் வந்து இவங்க
எப்படியும் திரும்ப இல்லை, நாளைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள், ஆர்கே திரும்ப திரும்ப சுட்டி காண்பித்தார், அங்க இருக்கிற மக்களுக்கு நாங்க இருக்கிறோன்னு ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கணும், சொல்லலையே அப்படின்றது.
கண்டிப்பாக இப்போ அதுதான் இப்போ வந்து எஸ், அதனால தான் இப்போ எதிர்கட்சியில் அவங்க கேட்கும் பொழுதும் என்ன சொன்னாங்க, சொல்கிறோம் இங்கே இதை என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோன்னு.
நாளைக்கு எந்த அரசு வேணாலும் வரலாம், அப்ப நம்ம உறவு தேவை.
இந்தியா எப்படி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இவங்களுடைய வெல்ஃபேர் மெஷர் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துட்டு, எஸ், பங்களாதேஷ் மக்களோட நாங்கள் உறுதுணையாக நிற்கிறோம். பங்களாதேஷில் வங்கதேசத்தில் நிலையான ஆட்சி அமையறதுக்கு எங்களால் இந்திய அரசாங்கம் எங்களால் முடிந்த எல்லா உதவியும் செய்யப்போகிறோம். இந்த நெருக்கடியான சமயத்தில் வங்கதேசத்துக்கு என்ன மாதிரி உதவிகள் வேணும், அந்த பொருளாதார உதவியாகட்டும், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாம் இதுதான் இவங்க ரீசெண்டாக இவங்க ஷேக் ஹசீனா சைனா போகிறச்ச ஸோ மெனி அக்ரிமெண்ட்ஸ் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், எனர்ஜி டெவலப்மெண்ட், இந்த மாதிரி ஸோ மெனி இது போட்டிருக்காங்க, இன்க்ளூடிங் டிஃபென்ஸ். அந்த மாதிரி போகிறச்ச நம்மளும் என்ன பண்ணணும், சைனாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் பங்களாதேஷ்குள்ளே
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா அந்த அம்மா வந்து சீனா கூடயும் நல்லா சந்தோஷமா நட்பு பாராட்டிட்டு டிஃபென்ஸுக்கெல்லாம் அங்கே அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னா அவங்க எப்படி நமக்கு வந்து நாளைக்கு எல்லை நாடுகள் ரீதியா நம்ம கூட நிப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல
போட்டிருக்காங்க. இல்லை, இந்த மாதிரி நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ ஸ்ரீலங்காவில் நடந்தது, ஸ்ரீலங்காவில் திவால் ஆச்சு. திவால் ஆனதுக்கப்புறம் சைனா அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணலை ஸ்ரீலங்காவுக்கு. அப்போ தான் இந்தியா உள்ளே போச்சு. உள்ளே போயிட்டு $1 பில்லியன் கிரெடிட் லைன் கொடுத்தாங்க.
சார்? அங்க ரோடு வரைக்கும் அவங்க தான் சார் போட்டுட்டு இருக்காங்க. கம்பன் தோட்டால தொடங்கி ரோடு வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முழுவதும் அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்க சார்.
ரோடு போட்டால் மட்டும் போகிற இல்லைங்க, ரோடு போட்டால் மட்டும் போகிற. எதனால் அவங்க கையில் போச்சு? ஒரு பர்டிகுலர் ஐலாண்டே ஸ்ரீலங்கா இவனுக்கு சைனாக்கு கொடுத்து
அப்ப நம்ம நெகோஷியேட் பண்ணியிருந்திருக்கலாமே, நாங்க தான் பொருளாதார ரீதியா உங்களுக்கு தரோம், கம்பன் தோட்டாவில இருந்து அவங்கள அனுப்பி விடுங்கன்னு சொல்லி நெகோஷியேட் பண்ணியிருந்திருக்கலாமே. நம்ம நான் பண்ணலையே, அது அவ்வளோ எளிதான காரியம் இல்லைங்கிறக்காக சொல்றேன் நான் இதை.
இல்லைங்க, அந்த மாதிரி இப்போ இல்லை, நீங்களும் நானும் பேசும்பொழுது அப்படி பண்ணுறக்கலாமே இப்படி நோ. இதனுடைய பொருளாதார சிக்கல்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அவ்வளோதான் பண்ண முடியும்.
அதுதான் அதனால தான் நான் கொஸ்டினையே கவனமா வைக்கிறேன்.
கேளுங்க, அதை இல்லை, அதுக்கு தான் இல்லை நோ
அது அவ்வளோ எளிதான காரணம் இல்லை. ஆனா நம்ம சொல்றோம்ல, நம்மளால போரை நிறுத்த முடியும், ஒரு ஆலோசனைகள் வழங்க முடியும்னா அந்த இடத்துல இருந்து அதை நகர்த்தணும்ல.
மேடம், இல்லை இல்லை இல்லை, போரை நிறுத்த முடியுங்கிறது அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இவங்க சொன்னாங்க இல்லையா, இந்த அளவுக்கு மக்கள் அவதிப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க, யூகேல வந்து உங்களுக்கு அசைலம் கொடுக்க முடியாது, நீங்கள் யுனைடெட் நேஷன்ஸ் கீழே இந்த இதுக்கு இன்வெஸ்டிகேஷன் போகணுன்னு. எந்த United Nations, United States of அமெரிக்காவையும் இங்கே யூகேயும் ஈராக்கை WMD weapons of mass destruction இருக்குன்னு சொல்லி போய் அவங்கள தாக்கி millions of people they lost their lives, they lost the economy, இன்னும் மேலே எழுந்து வரல. அந்த மாதிரி இருக்கிறச்ச எந்த United Nations organisation or any organisation யூஎஸ்சியோ யூகேவியோ கொண்டு வந்தாங்களா ஜஸ்டிஸ்க்கு? இல்லை. என்ன சொன்னாங்க கடைசியில்? We got a wrong information, தப்பான செய்தி.
அதுவும் தப்பு தான் சார்.
தப்பு இல்லையா? அதான் சொல்கிறேன். ஸோ இது வந்து நடக்கிறதுங்க.
அவங்கள கேட்கலங்கிறதுனால இங்கேயும் கேட்க கூடாதுன்றதல்ல.
நோ, அப்படி நான் நோ அப்ப
செய்யலாம்னு சொல்றாரான்னு தெரியல.
ம்
இல்லை, அப்படி நான் சொல்ல நான் முடிச்சிடுறேன்,
நாம் நியாயத்தின் பக்கம் இருக்க வேண்டும்.
ம்
இருங்க, நான் முடிச்சிடுறேன் mister Krishnan, please 1 minute.
ம்
So நான் அந்த மாதிரி சொல்ல வரல. ஒரு அரசாங்கம் நடக்கிறச்ச சார் இந்த மாதிரிலாம் சாவு இதெல்லாம் நடக்கிறதுங்க. நான் இதெல்லாம் நியாயப்படுத்தலை, ஆனால் இதை தடுக்கலாம், தடுக்க வேண்டியது அவசியம். பட் இதையும் தாண்டி போகிறச்ச எல்லாமே நடக்கும். இந்த ஸ்டூடெண்ட் எஜுகேஷன் எங்கே ஆரம்பிச்சது தெரியுமா? டாக்கா யூனிவர்சிட்டியில் ஆரம்பித்தாங்க. இதே டாக்கா யூனிவர்சிட்டி 1971 மார்ச் 4, 5ஆம் தேதி பாகிஸ்தானி ஃபோர்ஸஸ் உள்ளே போந்து ஆல் the reputed professors, 7-8 professors கொலை பண்ணாங்க, மர்டர். இதே டாக்கா யூனிவர்சிட்டியில். அந்த டாக்கா யூனிவர்சிட்டிலேருந்து தான் இந்த தடவை ஸ்டூடெண்ட் ப்ரொட்டஸ்டும் ஆரம்பிச்சு. ஸோ இப்போ எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. திரும்பி அது
அதையும் இதையும் நம்ம எப்படி சார் கனெக்ட் பண்ண முடியும் இத்தனை தலைமுறை கடந்து?
கணக்கு இல்லைங்க, இல்லைங்க. எப்படின்னா நடந்தது ஒரு அரசியல் நடக்கிறதுங்கிற. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுங்க, அது எப்படி அவாய்ட் பண்ணணும்? ஸோ இன்றைக்கி எல்லாம் முடிஞ்சு போயிடுது. ஸோ இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்? ரொம்ப டிப்ளமேட்டிக்காக இருக்கணுங்க. We are super பவர்னு சொல்லிட்டு இராணுவம் இதெல்லாம் எடுக்க முடியாதுங்க. ஏன்னால் எல்லா அண்டை நாடும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, மியான்மர், மால்டீவ்ஸ், இங்கே நேபாள், இதெல்லாம் பார்க்குறச்ச ஒரு ஃப்ரிக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் தான். அந்த அளவுக்கு சுமூகமான உறவுன்னு சொல்ல முடியாது. ஆனால் பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அதையும் விட முடியாது, அரவணைச்சுட்டு தான் போக வேண்டி இருக்கும். அதனால தான் இவங்க ஸ்டேட்மெண்ட் இப்போ எதுவும் விடலை,
இல்ல ஸ்டேட்மெண்ட் சொல்லல, அது ஒரு டிப்ளமசி நமக்கு புரியுது, நம்ம இங்க உட்காந்து பேசுற மாதிரியான விஷயம் இல்லைங்கிறதெல்லாம் புரியுது.
பண்ண முடியாது.
ஆனால் ஒரு கேள்வி இருக்கிறதுல, ஒரு பக்கம் நாம வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குறோம், நாளைக்கு அங்க வரப்போற எதிர்கட்சி ஏற்கனவே எலெக்ஷனுக்கே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, வந்து நீங்க தலையிட்டா நடக்கணும்.
சொல்லுங்க.
அப்ப அந்த எதிர்கட்சியை கன்சிடர் பண்ணிருக்கலாம்ல. நாளைக்கு அவங்க ஆட்சி வருதுன்னு வச்சுக்கோங்க, சோக்கால் நமக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது.
தெரியாது.
அந்த ஆட்சி வந்துச்சுன்னா அவங்க எப்படி நம்ம கூட இன்னைக்கு இருக்கிற மாதிரி இதே நட்பு சுமூகமா இருப்பாங்க? அப்ப பார்டர் கண்ட்ரியோட நம்ம எப்படி இருக்கிறோம்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
உடனே அவங்க இந்தியாவை விட்டு விலகிலாம் இப்படி போக முடியாதுங்க இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் இதில். சரி, நீங்கள் வரவே வேண்டாம், நாங்கள் ஏன்னா இன்னி தேதிக்கு இந்தியா பங்களாதேஷ் நீங்கள் ட்ரேடு ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, $16.5 பில்லியன், அதில் $13 பில்லியன் இந்தியா ஏற்றுமதி பண்ணுறாங்க, $3 பில்லியன் தான் பங்களாதேஷ்லேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. ஸோ அந்த ட்ரேடு டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தா பங்களாதேஷ் $11 பில்லியன் இந்தியாவுக்கு கடன் இருக்குது. ஸோ இன்னும் கூட ஒரு பொருளாதார அடிப்படையில் ஒரு நாடு முன்னேறணும்னா எந்தெந்த நாட்டுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணலாம், எந்தெந்த நாட்டிலேருந்து நமக்கு தேவையானது. இன்றைக்கி இந்தியாவுக்கும் சைனாக்கும் ரிலேஷன்ஷிப் சரியில்லை, கரெக்டாக இருந்தாலும் சைனாலேருந்து $100 பில்லியன் நம்ம இறக்குமதி பண்ணுறோம். ஏன்னா நமக்கு தேவையானதெல்லாம் சைனாவில் கிடைக்கிறது, அதனால் சைனாவில் ஒதுக்கி வைக்கல.
நம்ம தான் மேட் இன் இந்தியா திட்டம் வச்சிருக்கிறோம்ல சார்.
மேட் இன் இந்தியாங்கிறச்ச உங்கள் பட்ஜெட் எவ்வளோங்க உங்களுக்கு செலவு பண்ணுறீங்க? 48 லட்சம் கோடி தாங்க. இந்த 48 லட்சம் கோடியில் இந்தியாவுக்கு இருக்கிற எல்லா தேவையும் மேட் இன் பண்ண முடியாது. ஸோ நிறையா இது நம்ம இறக்குமதி பண்ணுறோம். அதில் $100 பில்லியன் சைனாலேருந்து இறக்குமதி பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணுறச்சு இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் குளோபலைஸ்டு எக்கனாமிக் இதில் எல்லா கண்ட்ரியும் ஒத்தனை ஒத்த பகைச்சிக்க முடியாதுங்க. இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் வாரம் நடக்கிறது, நாளைக்கே
எல்லாம் சொல்றீங்க பகச்சிக்க முடியாது அப்படின்னு.
ஆமாம்
நாளைக்கு அங்க என்ன ஆட்சி வரப்போகிறது அப்படிங்கிறத நாம தீர்மானிக்கவே இல்லையே, அந்த இடத்த நம்ம கவனிக்கவே இல்லையே.
தெரியாது நான் என்ன ஆச்சு வரும்னு சொல்லுங்க. அவாமி லீக் இனிமேல் வரதா கஷ்டங்க. இவங்க ஹசீனா அவங்களுக்கு 76 வயசாச்சு. இனிமேல் மறுபடியும் அவங்க அரசியலில் போய் வரப்போகிறது இல்லைங்க. ஸோ மேஜர் பார்ட்டி இப்போ யாருங்க? பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி. அவங்க இவர் என்ன பண்ணார்? காலித் ஜியா பேகம் அவங்கள ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இருக்கிறது முகமது யூனிஸ் இன்டரிம் கவர்மெண்ட் தான். முகமது யூனிஸ் யார்? கிராமின் பேங்க்னு ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட, பங்களாதேஷ் மக்கள்கிட்ட மைக்ரோ ஃபினான்ஸும்பாங்க, அந்த சின்ன குறுகிய தொகையெல்லாம் கொடுத்து அந்த அளவுக்கு அந்த மக்கள் மேலே இது, அதனால் இவரை கொண்டு வந்திருக்காங்க.
பேசுவோம்.
ஆனால் நிலையான அரசாங்கம்ங்கிறது எலெக்ஷன் வரைச்ச மறுபடியும் பிஎன்பி பங்களாதேஷ் நேஷனலைஸ்ட் பார்ட்டி எலெக்ஷனில் கான்டெஸ்ட் பண்ணலாம், அவங்க ஜெயிப்பாங்க. ஸோ இந்தியா புதுசாக டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி ஆகணும்.